மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய ஒரு நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை, சின்ன சின்ன விஷயங்களை இந்த தொடரில் நம்ம பார்த்துட்டு வரோம். மரியன்னைக்கான போர் சேனல் ஜெபமாலையை ஜெபிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு உதவிகரமாக இந்த தொடரை தயாரிச்சிருக்கிறோம். இன்னும் அதிகமாக ஜெபமாலை பக்திக்குள்ளே இருக்கிறவங்க இன்னும் மேலதிகமாக ஜெபமாலை பக்திக்குள் கண்டிப்பாக இந்த தொடரை பார்த்தா வருவாங்க. அதற்காக தான் இந்த ஜெபமாலை தொடர். அன்பானவர்களே, எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அப்படி இருக்கவங்க எல்லாருமே நீங்கள் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் இருக்கும். இது நாள் வரை வந்த அறுபது வீடியோக்கள் இருக்குது. அத்தனையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. இன்னும் உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணுன்னா இந்த வீடியோவுடைய முதல் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான லிங்க் இருக்கும், நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். அன்பானவர்களே, ஜெபமாலை என்பது மோட்சத்திலிருந்து நமக்கு தரப்பட்ட ஒரு அழகிய செடி அப்படின்ட்டுன்னு இந்த செடியை பற்றி புனித மான்ஃபோர்ட் மிக அழகாக விளக்குறார். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்தாவின் ஒளியில் வாழும் பக்தியுள்ள நல்ல ஆன்மாக்களே, பரலோகத்திலிருந்து நேரே வரும் இந்த தேவ ரகசிய ரோஜா செடியை உங்களுக்கு கொடுக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என நினைக்கிறேன். இந்த செடியை உங்கள் ஆன்மா என்னும் தோட்டத்தில் நட வேண்டும். உங்கள் தேவ அன்பின் தியானம் என்னும் நறுமண மலர்களுக்கு இந்த ரோஜா செடியினால் எந்தவித கேடும் நேரிட முடியாது. ஏனென்றால் இது ஒரு பரலோகச் செடி. இதன் வாசனை இனியது. உங்கள் ஆன்மாவில் மிக்க கவனத்துடன் நீங்கள் ஒழுங்கு செய்திருக்கும் மலர் பாத்திகளுக்கு ஒரு இடையூறும் இதனால் ஏற்படாது. ஏனென்றால் இந்த செடி தன்னிலே தூயதும் நல்ல ஒழுங்குடனும் பண்பட்டதுமாக இருப்பதால் இது மற்ற யாவற்றையும் ஒழுங்குபடுத்தி தூய்மைப்படுத்தும் தன்மையுடையது. கவனமுடன் நீர் பாய்ச்சி தினமும் தக்கவிதமாய் இந்த செடி கவனிக்கப்படுமானால் வியத்தகுமளவு உயரமாய் வளரும். இதன் கிளைகள் எவ்வளவு அகன்று விரியும் என்றால் மற்ற எந்த பக்தி முயற்சியையும் தடை செய்யாதிருப்பதோடு அவற்றை பாதுகாத்து பூரணமாக்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடியை ஒவ்வொரு பாகமாக அவர் விளக்குறாரு. அந்த இலைகளை பற்றி, முட்களை பற்றி, பூக்களை பற்றி புனித மான்ஃபோர்ட் ரொம்ப அழகாக விவரிக்கிறார். அதன் பச்சை இலைகள் மகிழ்ச்சி நிறை தேவ ரகசியங்கள், அதனுடைய முட்கள் துக்க தேவ ரகசியங்கள், அதனுடைய மலர்கள் மகிமை தேவ ரகசியங்கள், அதன் மொட்டுக்கள் சேசுமரியாயின் குழந்தை பருவம், அதன் விரியும் மொட்டுக்கள் சேசுமரியாயின் துன்ப பாடுகள், அதன் விரிந்த மலர்கள் சேசுமரியாயின் வெற்றியும் மகிமையும். ரோஜா மலர் நம்மை மகிழ்விக்கிறது. இதிலே சேசு மாமரி இவருடைய வாழ்வின் சந்தோஷ நிகழ்ச்சிகளை காண்கிறோம். ரோஜாவின் முட்கள் கூர்மையாகவும் குத்துவனவாகவும் உள்ளன. இதிலே சேசு மாமரி வாழ்வின் துயர நிகழ்ச்சிகளை காண்கிறோம். ரோஜாவின் வாசனை எல்லாரும் விரும்பும் அளவிற்கு இனிமையாக உள்ளது. இதிலே நாம் சேசு மாமரியின் வாழ்வின் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளை காண்கிறோம்.
அப்போ இந்த ரோஜா மலர் செடியை மாதா நமக்கு கொடுத்துருக்காங்க. இது என்றைக்குமே வாடாத மலராக இருக்குது. இந்த வாசனை தேவதாய் அளிக்கின்ற வாசனையாக இருக்கும். நிறைய பேர் காட்சியில் மாதாவை பார்க்குறாங்க, எல்லாருமே சொல்கிறது என்ன ஒரே விஷயம், ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று மாதாவுடைய விவரிக்க முடியாத அழகு, இன்னொன்று மாதாவுடைய பிரசன்னம் இருக்கின்ற அந்த இடத்தில் விவரிக்க முடியாத நறுமணம். இந்த ரெண்டையும் சொல்லுவாங்க. அந்த நறுமணம் எதுனா இந்த ரோஜா மலர் செடியிலிருந்து வருகின்ற ம மணம்தான் அது. மாதா இதை நமக்கு கொடுக்குறாங்க. இது ஒவ்வொரு ஒவ்வொரு மணியில் அத்தனையும் ரோஜா பூ. அதுக்கு தான் இதுக்கு பேர் இங்கிலீஷில் ரோசரின்றோம். ரோசரின்னா என்ன அப்படின்னா ரோஜா பூக்களால் ஆன மலர் கொத்துன்னு அர்த்தம். அதுக்கு தான் ரொசாரியோ அப்படின்னு பேர் வைக்கிறதும் அதே தான். ஆக மாதா கொடுக்கின்ற என்றுமே வாடாத என்றுமே நறுமணம் தருகின்ற ஒரு ஞான செடி, ஞான மலர் தான் இந்த ஜெபமாலை. இதை எடுத்தோம்னா மாதாவுடைய கையை பிடிக்கிறதா அர்த்தம். ஆக அந்த சுகமான அனுபவத்தை தினம்தோறும் நாம் பெற வேண்டும். அதற்கு மாதா நமக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து ஜெபமாலை பக்திக்கு நீங்கள் உதவ முன்வர வேண்டுகிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.